என்னடா, என்ன விஷயம்?
என் மாமனார் இன்னைக்கே ஷெட்டை காலி பண்ணணும், நாளைக்கே அஸ்திவாரம் போடணும். இங்க இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் உங்களை கோயிலுக்கு அனுப்பு.
டேய், எனக்கு ரொம்ப திக்கு திக்குன்னு இருக்குடா.
ஏ பாரு, பயந்தானா எந்த காரியமும் நடக்காது. எனக்கு கூட தான் பயமா இருக்கு. நான் ஏதாவது காட்டிக்கிறேன்னா என்ன? என் மாமனார் எல்லாத்தையும் பாத்துக்குவாருமா, நீ ஏமா பயப்படுற? அவங்க கிளம்பிட்டாங்களா இல்லையா?
புறப்பட்டுட்டே இருக்காங்கடா.
சீக்கிரம் உங்களை பேக்கப் பண்ணி அனுப்புற வழியை பாரு.
இந்தாயா, செலவுக்கு ஏதோ பணம் வேணும்னு கேட்டல, இதை வச்சுக்க.
என்ன பாக்கியம், ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு நேரம் நான் கெஞ்சி கேட்டப்போ அதெல்லாம் தர முடியாது, அதான் செல்வம் கூட வரோம் அவன் பார்த்துக்குவான்னு சொன்னா இப்போ பணத்தோட வந்து நிற்கிற.
நீ சொன்னதை யோசிச்சு பார்த்தேன்யா, வாஸ்தவம் தான் தோணுச்சு.
ஆ ஆ
ஊருக்கு போற சொந்த பந்தங்கள்லாம் பார்க்கும்போது உன் கையிலும் பத்து ரூபா காசு இருந்தா தான் என் மரியாதையா இருக்கும். இந்த புடி.
பாக்கியம், இந்த மாமனோட கௌரதிக்கு ஒரு பங்கமும் வந்துடக்கூடாதுங்கிறதுல நீ எவ்வளோ கண்ணும் கருத்துமா இருக்கிற.